ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான கிரேவி ரெசிபிங்க. உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் முட்டை குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த அருமையான முட்டை குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 7-8 முழு முந்திரி சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சின்ன சீரகம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். 2 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணிலாம் விடாமல் வெங்காயம் தக்காளி இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். நல்லா பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இது இருக்கட்டும். ஸ்டவ் மேலே கடாயை வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் நெய், 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக கல்பாசி, அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கும் போது இதுக்கு கொஞ்சமாக வாசனைக்கு ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வதங்க விடுங்க. இடையில கலந்து கலந்து விட்டுங்க. மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதனுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது எல்லாம் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துருக்குங்க. தண்ணி சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்தா தண்ணியினுடைய அளவு வந்து 300 mlங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு இது மிதமான தீயில ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கிரேவி நல்லா கொச்சிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாங்க. ஒரு வாட்டி கிரேவியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி டைரெக்டாக முட்டையை உடச்சி சேர்க்காம ஒரு சின்ன கப்பில் முட்டையை உடச்சி ஒரு ஒரு முட்டையை உடச்சி அதுக்கப்புறம் குழம்புல சேருங்க. இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 முட்டை சேர்க்கலாங்க. இப்போ இதில் நான் 5 முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். எல்லா முட்டையும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. முட்டையை மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் கரைஞ்சிடுங்க முட்டை. இப்போ மிக்ஸ் பண்ணாமல் மேலே மூடி போட்டுடுங்க. மூடி போட்டு இதை மிதமான தீயிலே 3 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இடையில கலந்து விடாதீங்க. இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்ம சேர்த்த முட்டைகள் ஒன்று கூட கரையாமல் அருமையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள்.
இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து கொடுக்குறேன் பாருங்கள். நான் ஒவ்வொரு முட்டையும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் 5 முட்டை சேர்த்து 5 முட்டையும் அப்படியே முழுசாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு முட்டை கூட உடையாமல் இருக்குங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துருக்கேன். பார்க்கும்போது சுவைக்க தூண்டும் இந்த முட்டை குழம்பை நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் செஞ்ச முறையில் நீங்கள் செய்து பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. முட்டை குழம்பு இனி எப்பவும் இந்த முறையில் தாங்க நீங்கள் செய்வீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், இட்லி, பூரி இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு சைடிஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த முட்டை குழம்பை நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.